வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நம்மள சுத்தி இருக்கிற எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கணும்னு நம்ம முயற்சிப்போம். ஆனா அந்த முயற்சியில கடைசியில நம்ம மன அமைதியே தொலைச்சிடுவோம். உங்களுக்கு அப்படி எப்பதாவது நடந்திருக்கா? அப்போ இந்த பதிவு உங்களுக்காகத்தான். ஒரு முக்கியமான விஷயத்தை நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இந்த வரிகள் ரொம்ப ஆழமானவை இல்லையா? பாருங்க, நாம இங்க யாரையும் கெட்டவங்கன்னு முத்திர குத்த போறதில்ல. விஷயம் அது கிடையாது. விஷயம் என்னன்னா, நம்மள நாம எப்படி பாதுகாத்துக்கிறதுங்கிறது தான். ஏன்னா சில உறவுகள் இருக்கு, அது நம்மளோட சக்திய, நம்ம சுயமரியாதைய ஒரு கரையா எப்படி மரத்தை அரிக்குமோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிடும். சோ இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, அப்படிப்பட்ட 8 வகையான மனிதர்கள் யார், அவங்க கிட்ட இருந்து நம்ம மன அமைதிக்கு ஒரு கவசம் மாதிரி எப்படி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குறதுன்னு ரொம்ப தெளிவான உதாரணங்களோட பார்க்க போறோம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் வகை, இவங்கள சக்தியை உறிஞ்சும் மனிதர்கள்னு சொல்லலாம். இங்கிலீஷ்ல எனர்ஜி வெம்பயர்ஸ்னு சொல்லுவாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, சிலரை சந்திச்சு பேசிட்டு வீட்டுக்கு வந்ததும் காரணமே இல்லாம உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சோர்வா, டயர்டா ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அவங்க நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜிய எப்படி உறிஞ்சுறாங்கன்னு இப்ப விரிவா பார்க்கலாம்.
இதுல முதல் கேட்டகரி உணர்ச்சி ரீதியான சக்தி உறிஞ்சுபவர்கள். இவங்க கூட பேசிட்டு வந்தா போதும், நம்ம பேட்டரி மொத்தமா ட்ரெயின் ஆன மாதிரி இருக்கும். ஆச்சரியம் என்னன்னா, அவங்க உங்களை நேரடியா திட்டே இருக்க மாட்டாங்க, ஒரு வார்த்தை கூட குறை சொல்லிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களோட அந்த நெகட்டிவ் ஆரா இருக்கு பாருங்க, அது ஒரு சக்தி வாய்ந்த காந்தம் மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜியை அப்படியே இழுத்துடும். இத சைக்காலஜில எமோஷனல் லீக்கேஜ்னு சொல்றாங்க. அதாவது நம்ம உணர்ச்சிகள் நமக்கே தெரியாம கசிஞ்சு போறது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இவங்களை எப்படி ஹேண்டில் பண்றது? ரொம்ப சிம்பிள். முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்க எனர்ஜிக்கு நீங்க தான் முதலாளி. அவங்க கூப்பிடுற எல்லா போனுக்கும் உடனே எடுத்து பேசணும்னு எந்த அவசியமும் இல்ல. சில சமயம் பதில் சொல்லாம இருக்கீங்களா, அதுக்காக குற்ற உணர்ச்சியே படாதீங்க. உங்க மௌனம் உங்க உரிமை, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒரு பவர் பேங்க் மாதிரி. எல்லாருக்கும் சார்ஜ் போட்டுட்டே இருந்தீங்கன்னா கடைசியில உங்களுக்கு சார்ஜ் இருக்காது. உங்க எல்லைய நீங்க தான் தீர்மானிக்கணும். இது ரொம்ப முக்கியம். அடுத்த வகை, இவங்கள நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா சந்திச்சிருப்போம். நிரந்தரமா குறை மட்டுமே கண்டுபிடிக்கிறவங்க. நீங்க ஒரு விஷயத்தை எவ்ளோ சூப்பரா செஞ்சாலும் சரி, அதுல இருக்கிற ஒரு சின்ன தப்ப மட்டும் பூத கண்ணாடி வச்சு கண்டுபிடிச்சு சொல்வாங்க. பாத்திருக்கீங்களா? இவங்க தங்களை நான் ரொம்ப பிராக்டிக்கல், யதார்த்தவாதி அப்படின்னு சொல்லிக்குவாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க யதார்த்தவாதிகளா? உண்மையில எப்ப பார்த்தாலும் குறை சொல்றது யதார்த்தம் கிடையாது. அது ஒரு விதமான எதிர்மறைத்தனம், அவ்வளவுதான். இவங்க கிட்ட இருந்து உங்களை பாதுகாத்துக்க ஒரே வழி, அவங்க கிட்ட உங்க சந்தோஷத்தையோ உங்க கனவுகளையோ ரொம்ப பகிர்ந்துக்காம இருக்கிறது தான். ஏன்னா உங்க சந்தோஷத்தை சொன்னா அதுல ஒரு குறைய கண்டுபிடிப்பாங்க. உங்க கனவை சொன்னா அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிடுவாங்க. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களை உற்சாகப்படுத்தி முன்ன தள்ளாத மனிதர்கள் நிச்சயம் உங்களை பின்னாடி தான் இழுப்பாங்க. அந்த தூரத்தை மெயின்டைன் பண்றது புத்திசாலித்தனம்.
சரி, நாம இப்ப பார்த்த ரெண்டு வகை நம்மளோட உள் சக்திய பாதிக்கிறவங்க. ஆனா அடுத்து நாம பார்க்க போறவங்க நம்ம உள் மனச மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையிலேயே நேரடியா குழப்பத்தையும் ஒரு ட்ராமாவையும் கொண்டு வருவாங்க. யாருன்னு பார்க்கலாமா?
மூணாவது வகை பிரச்சனை காந்தங்கள், அதாவது ப்ராப்ளம் மேக்னெட்ஸ். இவங்க வாழ்க்கைய பாத்தீங்கன்னா ஒரு மெகா சீரியல் மாதிரி போயிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த செகண்ட் இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்கும். நமக்கு வெளியே இருந்து பாக்குறப்போ ஐயோ பாவம்னு தோணும். ஆனா கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். இவங்களுக்கு பிரச்சனைங்கிறது தற்செயலா வர்றதில்ல, அதுவே ஒரு பழக்கமா மாறிடுச்சு. அமைதியான வாழ்க்கை அவங்களுக்கு போர் அடிக்கும். ஏதாவது ஒரு டிராமா இருந்தாதான் அவங்களுக்கு நாளே ஓடும்.
நம்ம பலரும் செய்யற ஒரு தப்பு என்ன தெரியுமா? நான் இவங்களுக்கு உதவி செஞ்சா இவங்க திருந்திடுவாங்க, இவங்க வாழ்க்கை மாறிடும்னு நினைக்கிறது தான். ஆனா இந்த இடத்துல ஒரு கசப்பான உண்மையை நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். பிரச்சனைங்கிறது யாருக்கு அவங்களோட அடையாளமாவே மாறிடுச்சோ அவங்கள நம்மால மாத்தவே முடியாது. அவங்கள காப்பாத்த போறேன்னு நாம உள்ள இறங்குனா அது அவங்க உருவாக்குன புயல்ல நாமளும் சேர்ந்து சிக்கிக்கிற மாதிரிதான். கடைசில அவங்களுக்காகவும் சேர்த்து நாம தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கணும்.
நாலாவது வகை வதந்தி பரப்புபவர்கள், அதாவது காசிப் ஸ்ப்ரெடர்ஸ். இவங்க ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி. நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள்லயோ இல்ல வேலை பார்க்குற இடத்துலயோ இருந்துகிட்டு மத்தவங்கள பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் பேசி ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு இருக்கிற நம்பிக்கையே கெடுப்பாங்க. நம்மளோட பார்வையே மாத்த முயற்சிப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்க நம்ம நேரத்தை மட்டும் திருடுறதில்ல, நம்ம மன அமைதியும் சேர்த்தே தான் திருடுறாங்க.
இவங்கள எப்படி டீல் பண்றது? ரொம்ப சிம்பிள். அவங்க சொல்ற சின்ன சின்ன வதந்திகளை ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுடுங்க. கண்டுக்காதீங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு சேஃபான டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு நபரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கங்கறத இன்னொருத்தர் சொல்றத வச்சு தயவு செஞ்சு முடிவு பண்ணாதீங்க. உங்க பார்வை உங்களுடையதா இருக்கணும்.
அடுத்த கேட்டகரிக்குள்ள போலாம். இவங்க சுயநலத்தின் மொத்த உருவமா இருப்பாங்க. இவங்களோட ஒரே நோக்கம் அவங்க தேவை நிறைவேறணும், அவ்வளவுதான். அதுக்காக உங்க உணர்வுகளை மதிக்காம உங்களை கட்டுப்படுத்தவும் தயங்க மாட்டாங்க. இதுல அஞ்சாவது வகை யாருன்னு பார்க்கலாம்.
அஞ்சாவது வகை சுயநலவாதிகள். இவங்க கூட ஒரு கான்வர்சேஷன் எப்படி இருக்கும்னு ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க உங்க ஆபீஸ்ல நடந்த ஒரு சின்ன பிரச்சனையை அவங்க கிட்ட சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே அவங்க இது ஒன்னும் பெரிய விஷயமே இல்ல, நாம் பட்ட கஷ்டம் இருக்கே அப்படின்னு ஆரம்பிச்சு பேச்சு அவங்க பக்கம் திருப்பிடுவாங்க. அதாவது 95% நேரம் அவங்க தான் பேசுவாங்க, அவங்க பிரச்சனைய பத்தி தான் பேசுவாங்க. உங்க உணர்வுகளுக்கோ உங்க கஷ்டத்துக்கோ அங்க துளி கூட இடம் இருக்காது. அவங்க உலகத்துல அவங்க தான் ஹீரோ, நீங்க ஒரு பார்வையாளர் மட்டுமே.
நான் இதையெல்லாம் சொல்லும்போது உங்க மனசுல யாரோட முகமாவது வந்து போகுதா? இந்த மாதிரி மனிதர்களை நீங்க சந்திச்சிருக்கீங்களா? அப்படி ஒரு அனுபவம் உங்களுக்கு இருந்தா ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு உங்க அனுபவத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சொல்றது இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கிற இன்னொருத்தருக்கு ஒரு பாடமா இருக்கலாம். உங்க கருத்து ரொம்ப முக்கியம். அப்படியே இந்த முயற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விடுங்க.
சரி, எல்லாரும் லைக் பண்ணிருப்பீங்க, கமெண்ட் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். வாங்க தொடரலாம். ஆறாவது வகை, பாராட்டே இல்லாத குறை காண்பவர்கள். இவங்களுக்கும் நம்ம ரெண்டாவதா பார்த்த நிரந்தர குறை காண்பவர்களுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. இவங்க நீங்க ஒரு விஷயத்துல 90% சரியா செஞ்சத பார்க்கவே மாட்டாங்க. அவங்க கண்ணுக்கு அந்த 10% தப்பு மட்டும்தான் தெரியும். அதை மட்டுமே சுட்டி காட்டுவாங்க. ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, ஆரோக்கியமான விமர்சனம் நம்ம வளர்ச்சிக்கு நல்லது. ஆனா ஒரு துளி பாராட்டு கூட இல்லாம வர்ற விமர்சனம் இருக்கு பாருங்க, அது விஷம். அது நம்மளோட தன்னம்பிக்கைய வேரோட அழிக்கிற சக்தி அதுக்கு உண்டு.
இவங்க கூடவே அதிக நேரம் நீங்க இருந்தீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? நீங்க புதுசா எதையாவது முயற்சி செய்யவே பயப்பட ஆரம்பிச்சிடுவீங்க. எது செஞ்சாலும் இவங்க குறை சொல்வாங்கங்கிற எண்ணம் வந்துடும். ஒரு செடி வளர நல்ல மண்ணும் தண்ணீரும் சூரிய ஒளியும் தேவை. அதே மாதிரி தான் நம்ம வளர்ச்சியும். ஆதரவான சூழ்நிலையில இருந்தா செழித்து வளரும். ஆனா எதிர்மறையான சூழ்நிலையில இருந்தா வாடி போயிடும். அதனால இவங்க சொல்ற எல்லா விமர்சனத்தையும் தலையில ஏத்திக்காதீங்க. உங்க மன வளர்ச்சிக்கு எது சரியான சூழலோ அதை நீங்க தான் தேர்ந்தெடுத்துக்கணும்.
இதுவரைக்கும் பார்த்ததை விட இப்ப நாம பார்க்க போற கடைசி ரெண்டு வகையும் ரொம்பவே ஆபத்தானவங்க. ஏன்னா இவங்க எந்த ஒரு உறவோட அடித்தளமா இருக்கிற நம்பிக்கையே உடைக்கக்கூடியவங்க. இவங்க கிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஏழாவது வகை, கையாளுவர்கள். இங்கிலீஷ்ல சொன்னா மேனிப்புலேட்டர்ஸ். இவங்களோட மிகப்பெரிய ஆயுதமே அக்கறைங்கிற முகமூடி தான். அந்த முகமூடிய போட்டுக்கிட்டு தான் நம்மள கண்ட்ரோல் பண்ண நினைப்பாங்க. நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், எனக்கு உன்னை பத்தி கவலை அதான் சொல்றேன், என்ன தப்பா மட்டும் நினைச்சிடாத, இந்த மாதிரி வாக்கியங்கள்லாம் அவங்களோட ட்ரேட்மார்க். இதையெல்லாம் சொல்லி முதல்ல நம்ம மனசுல ஒரு குற்ற உணர்ச்சிய உருவாக்குவாங்க. அப்புறம் மெதுவா நம்ம தன்னம்பிக்கைய உடைச்சு அவங்க சொல்றதுதான் சரின்னு நம்மளே நம்ப வச்சு அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க.
நாம ஒன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். அவங்க காட்டுறது அக்கறை இல்ல, அது அதிகாரம். இதை எப்படி எதிர்கொள்றது? தெளிவான உறுதியான பதில்கள் மூலமாதான். நன்றி, ஆனா நான் இத பத்தி யோசிச்சு ஒரு முடிவெடுத்துட்டேன், அல்லது இது என்னோட விருப்பம், நான் பாத்துக்கிறேன்னு உறுதியா சொல்ல கத்துக்கணும். ரொம்ப முக்கியம், உங்க வாழ்க்கையோட ரிமோட் கண்ட்ரோல் எப்பவுமே உங்க கையில தான் இருக்கணும். அதை ஒருபோதும் மத்தவங்க கையில கொடுக்காதீங்க.
இப்ப நாம பார்க்க போறது எட்டாவது மற்றும் கடைசி வகை, நேர்மையற்ற மனிதர்கள். இவங்க பயன்படுத்துற ஒரு சைக்கலாஜிக்கல் டெக்னிக் இருக்கு, அதுக்கு பேரு கேஸ் லைட்டிங். இது ரொம்ப ஆபத்தானது. அப்படின்னா என்னன்னா, நடந்த ஒரு உண்மைய நடக்கவே இல்லைன்னு அப்பட்டமா மறுப்பாங்க. நீங்க அத பத்தி கேட்டா, அப்படியெல்லாம் நடக்கவே இல்லையே, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, நீ ஏன் எல்லாத்துக்கும் இப்படி ஓவரா ரியாக்ட் பண்ற, நீ ரொம்ப சென்சிட்டிவ்னு சொல்லி தப்பா உங்க மேலேயே திருப்பிடுவாங்க. போக போக உங்களுக்கே உங்க நினைவாற்றல் மேலையும் உங்க மனநிலை மேலையுமே ஒரு சந்தேகம் வந்துடும். இது ஒரு விதமான மனரீதியான சித்திரவதை.
இந்த இடத்துல ஒரு மிக முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். தவறு செய்யறதுக்கும் நேர்மையா இல்லாம இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. தவறுங்கிறது ஒரு செயல், அதை திருத்திக்க முடியும், மன்னிக்க முடியும். ஆனா நேர்மை இன்மைங்கிறது ஒரு குணம், ஒரு கேரக்டர். அதை மாத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நேர்மையே இல்லாத ஒருத்தருக்காக நீங்க உங்களை மாத்திக்க முயற்சி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கிற மிகப்பெரிய தீங்கு. அதை மட்டும் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, இப்ப நாம பார்த்த எல்லாத்தையும் தொகுத்து உங்க மன அமைதியை எப்படி மீட்டெடுக்கிறதுன்னு பார்க்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க மன அமைதிய பாதுகாக்கிற சக்தியும் சரி, பொறுப்பும் சரி, அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் உங்க வாழ்க்கையோட பாதுகாவலர்.
வாங்க, நாம பார்த்த 8 வகைகளையும் வேகமா ஒருமுறை நினைவுபடுத்திக்கலாம். 1. எப்போதும் குறை காண்பவர். இவங்க உங்க சந்தோஷத்தை கொன்னுடுவாங்க. 2. பாராட்டாத விமர்சகர். இவங்க உங்க தன்னம்பிக்கைய சிதைப்பாங்க. 3. வதந்தி பரப்புவர். உங்க சூழல்ல விஷத்தை விதைப்பாங்க. 4. எப்போதும் நெருக்கடியில் இருப்பவர். உங்க அமைதிய பறிப்பாங்க. 5. உணர்ச்சிகளை கசிய விடுபவர். உங்க சக்திய மொத்தமா உறிஞ்சிடுவாங்க. 6. சுயநலவாதி. உங்களை முக்கியமற்றவரா உணர வைப்பாங்க. 7. கையாளுபவர். உங்க சுதந்திரத்தை பறிப்பாங்க. 8. நேர்மையற்றவர், அதாவது கேஸ்லைட்டர். உங்களையே உங்களுக்கு எதிரா திருப்புவாங்க.
இறுதியா இந்த ஒரு வரிய உங்க மனசுல ஆழமா பதிச்சுக்கோங்க. உங்கள் மன நிம்மதி உங்களுடைய பொறுப்பு. சிலரை உங்க வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைப்பது அவங்கள தாக்குற செயல் கிடையாது. அது உங்களை நீங்களே நேசிக்கிற, உங்களை நீங்களே பாதுகாத்துக்கிற ஒரு சுய பாதுகாப்பு செயல். இந்த ஆழமான பார்வை உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது யாருக்கெல்லாம் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த அலசல் பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.